உங்கள் Sun டிவியில் புத்தம் புதிய மெகா தொடர் கேஏஜி டைல்ஸ் வழங்கும் namma veetu mappillai உங்கள் Sun டிவியில் விரைவில். Sun tv தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் லைனப்பில் நிறைய சீரியல் லான்ச் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. அனாமிகா சீரியல் இருக்குது, சஞ்சீவோட சீரியல் இருக்குது, திருமுருகன் சாரோட சீரியல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இன்னொரு சீரியலோட அப்டேட்டை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த சீரியலோட அப்டேட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சீரியலில் யார் நடிக்கிறாங்க ஹீரோவா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜீ தமிழில் நிறையா சீரியல் பண்ணியிருக்கிறாரு. பேரன்பு சீரியல், பிரியாத வர வேண்டும் சீரியல் நடித்த ஹீரோ விஜய் வெங்கடேஷ். இவர் தான் இந்த சீரியல்லையும் Sun டிவியில் ஒரு புத்தம் புதிய சீரியல் பண்ணி கொடுக்க போகிறாராம். இந்த சீரியல் வந்து என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதுக்கான அப்டேட் இன்னும் வெளிவரலை. இந்த சீரியலுக்கான டைட்டில் இன்னும் வெளிவரலை. கூடிய விரைவில் வெளிவந்தோடனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த சீரியல் ஆஃப்டர்நூனில் ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரைம் டைம்லையும் மாற்றுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இவங்க பேரன்பு சீரியலில் நடிச்சிருந்தாங்க. இவங்களும் இந்த சீரியலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க Sun டிவிக்கு ஒரு சீரியல் புதுசாக பண்ணி கொடுக்க போகிறாங்களா. ஸோ அதனால இந்த சீரியல்லையும் அவங்க இருக்கலாம். இல்லைனா சஞ்சீவோட சீரியல் ஒன்று வரப்போதில்ல, அந்த சீரியல்லையும் அவங்க இருக்க வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இந்த சீரியலில் வேற யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க, இந்த சீரியல் என்ன டைம் ஸ்லாட்டில் ஒளிபரப்பாக போகுதுன்றதெல்லாம் கூடிய விரைவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் என்ன டைம் ஸ்லாட்டில் ஒளிபரப்பானா நல்லாயிருக்கும், இந்த சீரியலில் ஹீரோயினாக யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.